வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டு.
அம்மா, இங்க தள்ளி வாங்கம்மா இங்கிட்ட அங்கிட்டு.
அம்மா, ஓரமா நில்லுமா.
அப்புறம் அவர் படத்தை சுட்டி எடுத்துருக்காரு.
ஷூட்டிங் எடுக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
போட்டோ போஸ் கொடுக்குறப்பா. உங்க நேரம் என்ன வந்து பர்பஸ்
ஆ. இந்த அதில் தான், அதில் தானே, இதில் தான், இதுதானே, இந்த இந்த இதுதான், இந்த இதுதான். ஆமாம், ஆ அதானே.
அதுனே அதுனே
ஏ இதுக்குள்ளே தானே போச்சு. ஆ
இதுக்குள்ளயா?
ஆ அதுக்குள்ளே தான் போச்சு.
அண்ணே அதுக்குள்ள போச்சுனே, அதுக்குள்ள போச்சுனே.
இல்லைண்ணே, இதுக்குள்ளே தான் போச்சு. இல்லைண்ணே, இதுக்குள்ளே தானே போச்சு.
ரெண்டையும் பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் என்னப்பா சொல்றீங்க?
அண்ணே நான் இது
பாம்பை விரட்டிட்டு வந்து ஒன்று சொல்றீங்க.
அண்ணே இதுக்குள்ளே தானே போச்சு, நல்லா பார்த்தேன்.
அதுக்குள்ளதானே போச்சு.
விடுங்க, ரெண்டையுமே பார்த்துட்டேன்.
நீங்கள் எடுக்கிறீங்களா அதில்? அதில் நீங்கள் எடுக்கிறீங்களா?
என்னையா பூரா செங்கலா வச்சிருக்கீங்க? யாரா இவங்க? பயங்கரமான ஆளா இருப்பாங்க எப்படிடா?
அண்ணே இதை எடுங்கண்ணே, இதுதானே எனக்கு இதுக்குள்ளே தான் போச்சுண்ணே.
வர இடது இருந்துச்சு, என் கையளவுக்கு இருந்துச்சு மண்டை. அட இதுல இல்லண்ணே, அதுல தானே போச்சு.
இல்லை இல்லை, செக் பண்ணிக்கிட்டோம். அதில் ஃபுல்லாக கல்லா இருக்கு.
ரொம்ப ஆழமா போயிருக்குமோ?
இருந்தாலே ஃபுல்லாக
இது யார் இடம்?
ஆ
யாரோட இடம்?
பிஎஸ்என்எல் ஏத்தாப்புல அவங்க வீடு இருக்கு.
ஓ, கேட்டீங்க, பர்மிஷன் கேட்டீங்களா உங்கள்கிட்ட? கேட்டீங்களா?
ஆ எடுங்க, நம்ம ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ் பார்த்துக்கலாம்.
ஆ, அவ்வளோதான்.
இருக்கா?
நல்ல பாம்புண்ணே.
நல்லா பெரிய பாம்பு.
ஆ
அஞ்சு அடி இருக்கும் சார், சரியான பாம்பு.
எங்க
ஆ
ஆமா.
ஏ மறைக்காதீங்கப்பா, வாங்கப்பா வாங்கப்பா வாங்க.
அது சிரிச்சு நீங்க தான் இப்போ வளர்ந்துருச்சு. அது
ஐயோ,
இப்படி நிற்கிது சார். பாக்குறதுக்கு மண்டை எவ்வளோ முடிஞ்சிருச்சு.
ஏறி நிற்குதா?
ஆமா, சார பாம்புலாம் அங்கே இவ்வளோ இதாக இருக்கும்.
ரோட்டுக்கு எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்க.
ஏப்பா,
நான்
இந்த கிடக்குல
நல்லா வந்துயா நல்லா வந்துயா இப்படி நாலு அடி இருக்கு.
நல்லா லாக் ஆகி கிடக்கு பாருப்பா.
எங்க இருக்கு?
இந்த கிடக்கு பாரு, நல்லா நெருங்கி இருக்கு பாரு.
ஏ அஞ்சு அடிண்ணே, அஞ்சு அடி இருக்கும்.
கூட இருக்குண்ணே, அஞ்சு அடிக்கு மேலேயே இருக்கும்.
சரியான பாம்பு. த தள்ளிக்க அவர் வேலை பார்க்க ரொம்ப இஷ்டம் இல்லாமல்.
ஏன் தின்னுட்டு காலி நெடிய மாட்டாம கிடக்கு
பாருங்க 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 பாருங்க
இவ்வளோ பெரிய பாம்பு
போல. இங்கிட்டு வாங்க.
ம் ம்
பாருங்க பாருங்க,
தவும்பா.
நல்லா இடுக்கில் மாட்டி கிடக்கு.
குரு சவுண்டை பற்றியா? ம்
எங்க இருந்து வந்துச்சு சார்?
அவங்க ஆஃபீஸ் உள்ள இருந்து அவர் விரட்டிட்டு வந்தாங்க.
அவன் பேச்சுவார்த்தை நடத்திருக்கேன் பத்து நிமிஷமா அந்த பாம்பு கூட. ஏய் போ போ போன்ட்டு.
அன்னைக்கு வந்து கருண் சாரா? அன்னைக்கு வந்தது
இப்போ வாரு,
ஏய் சாரம்.
கருண் சார். அன்னைக்கு வந்தது அன்னைக்கு
இப்போ வாரு, பன்னி மாதிரி
ஏய் அதை
வந்ததுப்பா, இப்போ வந்து சொல்றேன்.
இருக்கப்பா.
பாத்துக்க.
சி சரியான இருக்கட்டா.
சரியா கெட்டா மாதிரி இருக்கு, உசு உசுன்னு இருக்குது.
ம்
மணி வராப்புல. மணி வா வா மணி.
ஏதோ சாப்பிட்ருக்கு போல. ஏன்னே
ம் ஆமாங்க ஆமாங்க. ஏய் கருணாக மாதிரி இருக்கு. சாரையா
ஏ தள்ளி நின்றுக்குங்க, அவர் தள்ளி நின்றுக்குப்பா.
பார்த்து சுதானா.
நே நீங்கள் பார்த்துனே.
நீங்க தான் எடிட்டர் எடுங்க.
ம் நல்லா பாம்பு.
நல்ல பாம்பே தான்.
பா சு சு
ஏ சின்ன அடி தானே, நாலு அடி தானே இருக்கும்.
போ.
நாலடிக்கா?
சரியான பாம்புனே அண்ணா. போ,
ஏய் ஏய் பொறு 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 பொறு.
சரியான பாம்புனே.
பரவாயில்லையே,
ஏய் சீண்டலையா? ஆ
அம்மாடி அண்ணன் பயப்படாம இருக்கா?
தள்ளிருங்க.
ஆ
தவும்பா.
பொறுமையாக இருந்துச்சு என் கூட. அண்ணே பார்த்தீங்களாண்ணே?
இதை போய் சார பாம்புன்னு விரட்டிட்டு வந்திருக்காங்கப்பா ஒரு கால் மணி நேரமா.
நான் விரட்டிட்டு வந்தேன்.
ஏய்
சாரியா நிற்குது.
இல்லை அப்படி நிற்கிது, பயப்படாம.
ம் ஆனால் கோவத்தில் இருக்குப்பா, பயங்கர கோவத்தில் இருக்கு.
ஏய் இருங்கப்பா.
நீங்க அசைன் இல்லைங்க.
இறங்கி வருதாங்க, மேலே இருந்து இறங்கி போன டைம் போன டைம் மேலே இருந்து இறங்கிருச்சு. அப்படியே இறங்கி மறுபடியும் உள்ளே போச்சு. இல்லை சாக்கடை இருக்கா? இல்லை அதுக்கு அந்த இதில்
வண்டி
வண்டி
வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டு.
அம்மா இங்கே தள்ளி வாங்கம்மா, இங்கிட்ட அங்கிட்டு.
அம்மா ஓரமா நில்லுமா.
அம்மா பாம்புமா. தூக்கு சட்டியில் போட்டு போட்டு
ஷூட்டிங் எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
அது போட்டோவுக்கு போஸ் கொடுக்குறப்பா. ரொம்ப நேரம் என்ன பண்ணி பண்ற சதி.
ஏன்
நல்லா இன்னைக்கே பார்க்கேன்.
கேஸாக தான் இருக்கு.
யானை நாலு அடி இருக்குங்க.
ஆ அண்ணே, ரொம்ப வருஷமா நம்ம கம்பெனியில் குடியிருக்குண்ணே.
நீங்க பால் முட்டையுமா வச்சு வளர்த்துருக்காங்க கம்பெனிக்குள்ளேயே.
ஆ. ஏய் பாப்பா வராதீங்க, தள்ளி நில்லுப்பா.
அவரோட ட்ரைனிங் அது, அதனால தான் அப்படி நிற்குது.
ஏய் ரொம்ப வருஷமாக கம்பெனிக்குள்ளே இருந்திருக்கு.
நீங்க
ஏய் இல்லைங்க,
என்ன போட்டால் அது உள்ளே போயிடும்.
நீங்க போங்க.
கையெல்லாம் நல்லா உருட்டி வந்து துண்டு துண்டுன்னு இருக்கு.
அது போக்கி உள்ள போனேன், அது போக்கி உள்ள விடணும்.
ஆ ஆமாம், அது பக்கம் அப்படி போயிடும்.
பழைய டைம் மட்டும் உள்ள விடாமா?
போயிடும் போல அது.
அவ்வளோ உள்ள நீ உள்ள ஓடி போயிடும்.
அவ்வளோதான்.
நான் போத்தா போத்தா வீட்டுக்கு போத்தா. யாரு? அது தெளிவா இருக்கு,
உள்ளே போக மாட்டேங்குது பாருங்க.
தான் பிடிக்குது.
நாலு அடி போகணும்.
உள்ளே போகுதான்னு பாருங்க.
நானே குடும்பம் நடத்திருக்கீங்க நீங்கள்.
ஏ ஐயோ அப்பா,
என் பாம்பு கூட குடுத்தனம் பண்ணனால சோறு ஆக்கி போட்டாங்க தெரியலையே.
ஐயோ
போயிடுச்சு போயிடுச்சு.
போயிடுச்சு. வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டு.
அம்மா இங்க தள்ளி வாங்கம்மா, இங்கிட்ட அங்கிட்டு.
அம்மா ஓட மாட்டேங்குதுமா.
அப்புறம் அவரோட படத்தை சுட்டி எடுத்துருக்காரு.
ஷூட்டிங் எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
போட்டோ போஸ் கொடுக்குறப்பா. நேரம் என்ன வந்து பண்றா சாமி.
ஆ.